I baptize thee, having authority from the Almighty God, as a testimony that ye have entered into a covenant to serve him.
This is my beloved Son, in whom I am well pleased.
திருமுழுக்கு பெற்ற இறை மகன் இயேசு நம் இதயம் வருகின்றார். ஆன்ம உணவாய் தம் திருவுடலை நமக்காய் தருகின்றார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம் தாயாம் திரு அவையானது ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிப்போடு கொண்டாடுகின்ற இந்த நல்ல வேளையிலே உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவரும் திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம், திருமுழுக்கு பெறுகின்றோம். ஆனால் திருமுழுக்கின் முக்கியத்துவத்தை உணராமலேயே நாம் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை வைத்து நம் வாழ்வை மேலோட்டமாக வாழ்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய பெற்றோர்கள் மற்றும் தாத்தா வழியில் வந்தவர்கள் அனைவரும் திருமுழுக்கு பெற்றார்கள், அதனால் நானும் திருமுழுக்கு பெறுகிறேன் என்ற மேலோட்டமான ஒரு பார்வை நம் அனைவரிடமும் இருக்கின்றது. ஆனால் இதுவல்ல இயேசு வழங்கிய திருமுழுக்கு. திருமுழுக்கு என்பது நம்மை பாவங்களிலிருந்து விடுவித்து இறைவனின் அன்பை ஆடையாக பெற அழைப்பு விடுக்கும் ஒரு உயரிய அருட்சாதனம்தான் திருமுழுக்கு. கிறிஸ்தவ அருள் அடையாளங்களில் முதன்மையானதும் முக்கியமாக விளங்குவது திருமுழுக்கு. இந்த பாவ வழுக்கிலிருந்து கழுவப்படுவதற்கும் இறைமக்கள் ஒன்றாக கூடி திரு அவையின் அங்கத்தினராக மாறுவதற்கும் ஏனைய அருள் அடையாளமாக பெறுவதற்கும் ஒருவரை தகுதிப்படுத்துவது திருமுழுக்கு. திருமுழுக்கு என்பது வாழ்வின் வாசல். அந்த வாசலின் மூலம்தான் இறைவனை நாம் கண்டுணர முடியும், அனுபவிக்க முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் திருத்தூதர்களின் மறை அறிவிப்பு பணியில் மிக முக்கிய இடம் வகித்தது திருமுழுக்கு. இதை நாம் உணர்ந்து வாழ்கின்ற போது நாம் இறைவனோடு ஒன்றிணைவோம் என்ற சிந்தனையை முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் வாழும் இந்த சமுதாயம் தீமைகள் நிறைந்தது, அழிவு நிறைந்தது, வாழ்வை சீர்குலைக்க வல்லது, நம் ஆன்மாவை தீய வழியில் விட்டு செல்லக்கூடியது. அதனால்தான் யூதர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்கள் வாழ்வை தூயதாக்க என்ன செய்ய வேண்டும், எங்கள் வாழ்வை தீய வழியிலிருந்து காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றனர். உடனே புனித பேதுரு சொன்ன ஒரே வழி, பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள் என்று சொல்கின்றார். ஆக திருமுழுக்கு ஒன்றே நம்மை இந்த சமுதாயத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய மிக சிறந்த ஆயுதம். திருமுழுக்கு ஒன்றே நம்மை கடவுளோடு இணைத்துக் கொள்ளும் ஒரு பாலம் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். ஆமாம் அன்பார்ந்தவர்களே, இயேசு தன் சீடர்களுக்கும் இதேதான் சொல்கின்றார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். மேலும் தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று சொல்கின்றார். ஆக நாம் நம்முடைய திருமுழுக்கை நினைவு கூறும் நாள் இன்று. நாம் எடுத்துக்கொண்ட திருமுழுக்கு உறுதியை நினைவில் கொள்ளும் நாள் இது. இந்த திருமுழுக்கினால் நாம் இறைவனின் பிள்ளையாக மாறுகின்றோம். ஆனால் இதனுடைய அருளை நாம் பெறுகிறோமா பெறவில்லையா என்பது நாம் எடுத்துக்கொள்கின்ற அந்த உறுதிமொழிக்கேற்ப நம்முடைய நம்பிக்கை பலப்படுத்துவதால் தான் நாம் அறிந்து கொள்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், ஆயனை போல தன் மந்தையை அவர் மேய்ப்பார். நம் அனைவருக்கும் தெரியும், இயேசு ஒரு நல்ல ஆயன். நாம் அனைவரும் இயேசுவின் மந்தைகள். எப்படி நாம் அவரின் மந்தைகளாக வாழ்வு முழுவதும் இருந்து அவருடைய அருளை பெறப்போகிறோம் என்ற ஒரு கேள்வி நம்மில் எழும். இதற்கு ஒரே வழி, நாம் பெற்ற திருமுழுக்கு உறுதிப்பாடுகளை நாம் நிலைநாட்டும் போது நாம் அவரின் அருளை முழுமையாக பெறுகின்றோம். இது நம்மிடம் இருக்க வேண்டிய ஒரு அர்ப்பணிப்பு. இந்த அர்ப்பணிப்பான ஒரு வாழ்வை நாம் வாழ இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே மீண்டும் வாசிக்கின்றோம், அவர் மந்தையை காப்பார் ஒரு நல்ல ஆயனை போல. அதே போல இயேசு இன்றைய நற்செய்தியிலே திருமுழுக்கு யோவான் சொல்கின்றார், அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். ஆயன் மந்தையை காப்பது போல அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு உங்களுக்கு கொடுப்பார். ஆக நம் அனைவரும் இந்த குடும்பத்தில் உறுப்பினர்களாக வேண்டுமென்றால் நாம் தூய ஆவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு பெற வேண்டும். ஆக தூய ஆவி அருளும் திருமுழுக்கு என்பது என்ன என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக நாம் திருமுழுக்கு பெறும்போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகின்றோம். இது உண்மை. இந்த தூய ஆவி நம் உள்ளங்களை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் தூய ஆவியின் வெளிப்பாடுதான் நாம் அனைவரும் இறைவனின் பிள்ளைகள் என்பதை அறிய வேண்டும். இதைத்தான் ரோமையர் அதிகாரம் 8 வசனம் 15 வாசிக்கின்றோம். அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக கடவுளின் பிள்ளைக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். அதனால்தான் நீங்கள் அப்பா தந்தையே என அழைக்கின்றீர்கள். ஆக நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து நாம் புது படைப்பாக மாற வேண்டும் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். இந்த உலகிலே நமக்கு நிறைய சோதனைகள், இழப்புகள், தடைகள் வந்தாலும் நம்மை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்னும் பேற்றினை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக தூய ஆவியின் அருளை பெற்று வாழும்போது நம் வாழ்விலே நம்பிக்கை பிறக்கின்றது. இரண்டாவதாக திருமுழுக்கு என்னும் நெருப்பு, இதை பற்றி நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். தூய ஆவி என்னும் நெருப்பினால் திருமுழுக்கு கொடுப்பார். ஆக நெருப்பு என்பது பொன்னை புடமிட நாம் பயன்படுத்துவோம் இல்லையா? அதே போல தூய ஆவி ஒரு முறை நம் வாழ்வில் வரும்போது நாம் தூய்மையாக்கப்படுகின்றோம். ஆக இது ஒரு நாளில் முடிவது இல்லை, மாறாக ஒவ்வொரு நாளும் நாம் தூய ஆவியால் தூய்மையாக்கப்படுகின்றோம். அதற்காகத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் பயிற்சி பெறுகின்றோம், திருப்பலிக்கு செல்கின்றோம், ஆராதனையில் பங்கு பெறுகின்றோம், நிறைய பக்த சபையிலே ஈடுபடுகின்றோம். இதுதான் உண்மையான பயிற்சியை மேற்கொள்கின்றோம். எதற்கு பயிற்சி என்றால் நாம் தூய ஆவியால் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிறந்த பயிற்சியை நாம் மேற்கொள்கின்றோம். அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே வாசிக்கின்றோம். இறை பற்றின்மையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ பயிற்சி பெற வேண்டும் என்று அழைக்கின்றார். நாம் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் போது நாம் இந்த உலக நாட்டத்தை கைவிடுவோம். தீய நாட்டங்களை அறவே ஒழித்து இறைப்பற்று நேரிய வாழ்வு இவற்றை நாம் கொடையாக பெறுவோம். அதைத்தான் ரோமியர் அதிகாரம் 12 வசனம் 2 வாசிக்கின்றோம். இந்த உலகத்தின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக, அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து கொள்வீர்கள் என்று சொல்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வை புதுப்பிக்க இன்றைய பெருவிழா நம்மை அழைக்கின்றது. ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா நமக்கு உணர்த்துகிற மாபெரும் செய்தி, தூய ஆவியின் அன்பை பெற நம்முடைய வாழ்வு முறையை நாம் மாற்ற வேண்டும். தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும், பிறரை அன்பு செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் வாழும்போது தூய ஆவி நம் மீது நிழலிடும்.
இயேசுவே நமக்கு நிழலாக வருவார். திருமுழுக்கு என்பது ஒரு நாள் நிகழ்ச்சி கிடையாது. மாறாக ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் புதுப்பிக்க வேண்டும். அப்போது ஒவ்வொரு நாளும் தூயாவின் அனுக்கிரகம் நம்மை அன்பால் வாழ செய்யும். கடவுளின் பிரசன்னத்திலே நாம் என்றும் வாழ்வோம். ஆமன் வாழ்ந்தவர்களே, தூயாவின் அன்பை உணர்ந்து தூயாவின் கனிகளை நம் வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். நீரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்தின் குரல் இன்றும் நம்மை பார்த்து சொல்ல வேண்டும். எதன் வழியாக? நம் வாழ்வின் வழியாக. என் அன்பார்ந்த மகன் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ தூயானவரிடம் நாம் நன்றாக ஜெபிக்க வேண்டும். தூய ஆவியானவரின் அருட்கரத்தை நாம் நாட வேண்டும். அவ்வாறு நாடும்போது நம்முடைய வாழ்வை புனித வாழ்வாக, ஒரு நல்ல வாழ்வாக, இறைவனுக்கு உகந்த ஒரு நல்ல வாழ்வாக மாற்றுவோம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.